diabetes இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய நியூரோபதி அண்ட் ரேடிகுலோபதி அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நியூரோபதி அப்படின்னா பெரிஃபரல் நியூரோபதி, கை விரல்கள் கால் விரல்களில் வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, மரத்து போகிறது, சுருக்கு சுருக்குன்னு குத்துறது. இன்னொரு சில பேர் சொல்லுவாங்க, காலில் ஏதோ ஒட்டியிருக்க மாதிரியே இருக்கு, நான் காலை உதறி விட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் ஒன்றும் இல்லை காலில் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் இந்த ரெண்டு விரல் மட்டும் மரத்து போதும்பாங்க. இதை பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொன்ன நம்புவாங்களா, இன்னும் ரெண்டு விரல் மட்டும் மரத்து போதும்? ஆனால் அது ஒரு கண்டிஷன் இருக்கு, இந்த அல்னார் நர்வ் மட்டும் அவங்களுக்கு சரியா வேலை செய்யலை, அதனால அந்த இடத்துல மட்டும் மரத்து போகுது. இதெல்லாம் எதனால? அன்கண்ட்ரோல் diabetes. ரெண்டாவது, மெட்ஃபார்மின் அதிகமாக யூஸ் பண்றவங்களுக்கும் விட்டமின் B12 absorption கம்மியாகும். முந்தா நாள் கூட ஒருத்தர் வந்தார், நம்ம ஊருக்காரர் தான், ஃபாரின்ல ஒர்க் பண்றாரு. 2000 mg metformin use பண்ணிட்டு இருக்காரு. கை கால் ஃபுல்லாக மரத்து போயிடுச்சு அப்படின்னாரு. அவருக்கு முதல் வேலை நான் செஞ்சது மெட்ஃபார்மினோட டோசேஜை கம்மி பண்ணேன். அதுக்கு பதிலாக எம்பாக்லிஃபோசின் ஆட் பண்ணியிருந்தேன். அடுத்தது ரேடிகுலோபதி அப்படிங்கிறது இந்த நரம்பு கிளஸ்டர் ஃபுல்லாக வலிக்கும். சர்விக்கல் ரேடிகுலோபதி அப்படிங்கிறது இந்த கழுத்து நரம்பு கழுத்தோட சேர்த்து தலையை வலிக்குதும்பாங்க. அடுத்து லம்பார் ரேடிகுலோபதி அப்படின்னா இந்த இடுப்பு எலும்பு விண்ணு விண்ணுன்னு தெறிக்குது அப்படிம்பாங்க. இது எல்லாமே டயபெட்டிஸோட காம்ப்ளிகேஷன்ஸ் தான். ஸோ HbA1cயை டார்கெட் 7%க்குள்ள மெயின்டைன் பண்ணோம்னா இது எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கால் மரமரப்பு உணர்ச்சிகள் கண்டுபிடிக்கிறதுக்காக பயோதேசியோமெட்ரி அப்படின்னு ஒரு பரிசோதனை இருக்கு. அதில் நம்ம காலுடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்கு, மைல்ட், மாடரேட், சிவியர் நியூரோபதி அப்படிங்கிறத நம்ம அதில் கண்டுபிடிச்சிடலாம்.